அனைவருக்கும் வணக்கம். இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் தேதி, திதி பஞ்சமி, நட்சத்திரம் உத்ராடம், சந்திராசிரம நட்சத்திரம் மிருகசீரிடம் திருவாதிரை. மேசராசினியர்களே சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மிதுன ராசினியர்களே அமைதியான நாளாகும். கடகராசினியர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். கன்னிராசினியர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். துளாராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். விருச்சிகராசினியர்களே செலவுகள் உள்ள நாளாக உள்ளது. இறை வழிபாடு செய்யுங்கள். தனுசு ராசினியர்களே நன்மைகள் உண்டாக நாளாகும். மகர ராசினியர்களே வெற்றி பெறும் நாளாகும். கும்பராசினியர்களே அமைதியான நாளாகும். மீனராசினியர்களே அமைதியான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.